நுங்கம்பாக்கம் போதைப்பொருள் வழக்கில் கைதான அதிமுக IT wing முன்னாள் நிர்வாகி பிரசாத், பிரதீப் குமார், ஜான், கெவின் ஆகியோரை 6 நாட்கள் போலீஸ் காவலில் வைத்து விசாரிக்க எழும்பூர் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் பிரசாத்திற்கு சட்டவிரோதமாக CDR வாங்கி கொடுத்த வழக்கில் நுங்கம்பாக்கம் போலீசார் சந்தோஷை ஒரு நாள் காவலில் எடுத்து விசாரித்து வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் சரவணன். சரவணன், வணக்கம். இது பற்றிய விரிவான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
நடிகர்கள் கிருஷ்ணா, ஸ்ரீகாந்த் ஆகியோர் கைது செய்யப்பட்ட இந்த வழக்குல அவர்களுக்கு போதைப்பொருள் சப்ளை செய்த முக்கியமான ஒரு நபராக இருந்தது பிரசாத் என்பவர். இவர் அதிமுகவுல ஐடி விங்ல முன்பு வந்து இவர் பொறுப்பில் இருந்தவர். அதற்கு பிறகு அந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். இவர் மீது தனித்தனியாக வேலை வாய்ப்பு மோசடி, அது போன்ற சட்டவிரோதமாக கால் ரெக்கார்டுகளை, முக்கிய பிரமுகர்களுடைய கால் ரெக்கார்டுகளை வந்து பயன்படுத்தியது போன்ற 5 வழக்குகள் இவர் மீது அடுத்தடுத்து பதிவு செய்யப்பட்டது. இந்த நிலையில மீண்டும் பிரசாத்தை வந்து போலீசார் காவல் எடுத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இதுல வந்து இந்த ட்ரக் டீலர்களாக செயல்பட்ட அந்த போதைப் பொருளை சப்ளை செய்த நடிகர்களுக்கு சப்ளை செய்த பிரதீப் குமார், கானா நாட்டை சேர்ந்த ஜான், அதே போன்று கெவின் ஆகியோரையும் வந்து காவல் எடுத்திருக்கிறார்கள். இந்த 4 பேரையுமே வந்து 6 நாட்கள் போலீசார் காவலில் எடுத்திருக்கிறார்கள். இந்த 4 பேருமே தற்பொழுது நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் வைத்து தீவிர விசாரணை நடத்தி வருகிறார்கள். இவர்கள் மூலமாக இன்னும் எத்தனை பேருக்கு இந்த போதைப் பொருள் வந்து சப்ளை செய்யப்பட்டிருக்கிறது, இந்த 2 நடிகர்கள் தவிர வேறு யாரேனும் திரைத்துறையைச் சேர்ந்தவர்களுக்கு இந்த போதைப் பொருட்கள் சப்ளை செய்யப்பட்டிருக்கிறதா, இந்த போதைப் பொருள் கும்பலினுடைய நெட்வொர்க் என்ன, கானா நாட்டை சேர்ந்த ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில முக்கியமாக நைஜீரிய நாட்டை சேர்ந்த ஒருவரை தேடி வந்து கிரீக் என்ற ஒரு நபரை தேடி வருகிறார்கள். அந்த நபர் வந்து எங்க இருக்கிறார், நைஜீரியாவில் தான் இருக்கிறாரா அல்லது இந்தியாவிலேயே இருந்து கொண்டு வந்து நைஜீரியாவில் இருப்பது போன்று வந்து நாடகம் ஆடுகிறார்களா என்ற பல்வேறு விவகாரங்கள் குறித்து வந்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. அதே போன்ற பிரசாத்தினுடைய கூட்டாளி சந்தோஷ் என்ற ஒரு நபரையும் ஒரு நாள் காவலில் எடுத்திருக்கிறார்கள். அது தனியாக ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதாவது முக்கிய நபர்களினுடைய கால் ரெக்கார்டுகளை வந்து சட்டவிரோதமாக போலீசார் மூலமாக வாங்கிய தொடர்பான வழக்கு. அந்த வழக்குல வந்து மதுரை எம்பியினுடைய உதவியாளராக இருந்து வந்த செந்தில்குமார் என்ற ஒரு காவலரையும் மணித்துறை என்ற ஒரு உதவி ஆய்வாளரையும் கூட அவர் மீது அந்த வழக்கில் சேர்த்திருக்கிறார்கள். இந்த வழக்கு தொடர்பாக சந்தோஷ் என்பவரை வந்து ஏற்கனவே கைது செய்திருந்த நிலையில அவரையும் வந்து ஒரு நாள் காவலில் எடுத்து விசாரித்து வருகின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.